பல்லவர் காலத்தில் கோயில் கட்டினதாங்க அது. நம்ம செஞ்சி சிங்கவரம் கோயிலில் தான் இருக்கிறோம். மொத்தம் 163 படி இருக்குது. இது பார்க்குறது வந்து ஊஞ்சல் மண்டபம். அது மேலே மலை சரிஞ்சு இருக்குதுங்க. அது ஏன் சரிஞ்சிருக்குதுன்னா, அங்கே குளம் இருந்தது இல்லையா, அந்த குளத்து தண்ணி வந்து ரொம்ப அரிச்சிடுச்சு. ரொம்ப அரிச்சு போய் அப்படியே மூட்டைலாம் அடிக்கிறாங்க. அதுவே ரொம்ப இதுவாக போகிறது. அது செஞ்சி ராஜ தேசிங் வந்து இங்கே வந்து போர் நடக்கும்போதெல்லாம் இங்கே வந்து உத்தரவு கேட்பாராம், போருக்கு போகலான்ட்டு. அது ஒரு தடவை வந்து போர் நடக்கும்போது உத்தரவு கேட்கும்போது வானான்னு சொன்னாராம். போரே வானா, போகாதன்னு சொன்னாராம். மீறியும் போனாராம் ராஜா தேசிங்க. முகத்தை திருப்பி தான் அர்த்தம் சொல்கிறாங்க. 1400 வருஷத்துக்கு முன்னாடி கட்டணப்பட்ட கோயிலாங்க அது. இதான் ஊஞ்சல் மண்டபம். சிங்கவரத்து கோயிலில் தான் இருக்கிறோம்.
அப்பா இது குரங்கு வந்து பிடிச்சிக்க.
நம்ம சிங்கவரத்து கோயிலில் தான் இருக்கிறோம். செஞ்சி சிங்கவரத்து கோயிலில். இந்த கோயில் வந்து 1400 வருஷத்துக்கு முன்னாடி கட்டப்பட்ட கோயிலுங்க இது. பல்லவர் காலத்தில் கட்டினது. இது என்ன சிறப்புன்னா, இங்கே செஞ்சி ராஜராஜ ஆண்டும்போது போரும் போதெல்லாம் இங்கே வந்து அனுமதி கேட்டு தான் போவாராம். ஒரு தடவை அனுமதி கேட்கும்போது வானான்னாராம். அப்பயும் வானான்னு சொல்ல ராஜ தேசிங் விடலையாம். நான் போய் ஆகணுன்ட்டு போனாராம். போகும்போது இந்த அப்படியே முகத்தை திருப்பின்னு தான் சொல்கிறாங்க. சொல்கிறது ஐதீகமாக இருக்குது. நம்ம இது மலை வந்து சரிஞ்சுது. ஏன்னா அப்போ அங்கே குளம் இருக்குது. அது குளம் ரொம்ப நிறையா தண்ணி வந்து இங்கே அப்படியே சரிஞ்சு இருக்குது. இப்போ மழை பெஞ்சது இல்லையா, 2 நாளாக மழை பெஞ்சுது. அந்த மழை தண்ணி வந்து அப்படியே சரிஞ்சுது பாருங்க.
இது வரைக்கும் வந்தது.
வா வா.
வாங்க, அங்கே வேலையாக போனால் தான் அங்கே பார்த்துட்டு வரலாம்.